புட்டி போடுறது ரமதான் வரவேற்பு இதுலேலாம் ரம்ஜான் வர்றது ரம்ஜானை கரெக்டாக வரவேற்கிறக்கு என்ன வழி தெரியுமா நீங்க ஒரு டைம் டேபிள் நீங்க போடணும் நிஜாமுல் அவகாத்துன்னு பேர் டைமிங் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பேரு என்னன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதானில் நான் ஒரு குரான் அல்லது மூணு குரான் அவங்கவுங்க சக்தி கேட்பேன் இத்தனை குரான் முடிப்பேன் நான் வந்து இன்ஷா அல்லாஹ் என்னுடைய பணத்தில் இருந்து இவ்வளவு

ரமதான் வரவேற்பு விழாங்கிறது அதுதான் சரி ஒண்ணு இல்ல சகருக்கு எந்திரிக்கிறதுன்னு ஆயிடுச்சு எந்திரிக்கிறதுன்னு ஆயிடுச்சு ரொம்ப வயசானவங்க உடம்பு சரியில்லாதவங்க நோன்பு வைக்க முடியாதவங்க எல்லாம் கூட இருப்பாங்க சில பேர் அவங்க வந்து அதுக்கு நோன்பு வைக்க முடியாததுக்கு என்ன ஃபைனோ பெனாலிட்டியோ அதை கொடுப்பாங்க உடம்பு முடியும் அவங்களும் கூட வீட்டில் உள்ள மற்றவங்கள்லாம் நோன்பு வைக்கிறதுக்காக கண்டிப்பாக எந்திரிப்பாங்களா இல்லையா இந்த எந்திரிக்கிற நேரத்தில் ஒரு தகஜதுங்கிறது மற்ற காலத்தை விட ஈஸி தானே அது ரம்ஜானில் பதினோரு மாதமும் வாய்ப்பு பெரும்பாலான பேருத்து கிடைக்காது எந்திரிக்க மாட்டாங்க உருக்கத்தில் ரம்ஜானில் கண்டிப்பா ஒரு எழுவார்கள் அல்லது வீட்டில் நோட்பு வைப்பவர்களால் கொஞ்சம் தூக்கம் அவர்களுக்கு இது அந்த நேரத்துல எழுந்திரிக்கிறப்போ எழுப்பை சொல்லலாமே எந்திரிக்கலாமே இன்ஷா அல்லந்தா முப்பது நாளும் தகஜத்து தொடுதுட்டு நான் சகர் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு நியட் பண்ணலாமா இன்ஷா அல்லஹா இன்ஷா அல்லா முப்பது தகஜத்து இன்ஷால்லா முப்பது தகஜத்து தொடுதுட்டு தான் சாப்பாட்டுக்கு போவேன் நான் எந்திரிக்கிறது லேட்டாக எந்திரிச்சிட்டேன் இந்த முடிவுக்கு வரணும் எந்திரிக்கிறது லேட்டாக எந்திரிச்சிட்டேன் முன்னாடியே எந்திரிச்சிட்டேன் மூணு மணிக்கு என்ன தகஜத்து எட்டு இருக்காது இல்லை ரொம்ப லேட் ஆயிடுச்சு முனை காலம் மூன்றரை ஆயிடுச்சு நாலு இருக்காது இல்லை ரொம்ப அவசரம் இன்னும் பதினஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்டாகணும் ரெண்டரைக்காய் ரெண்டுலேருந்து எட்டு வரை உங்களுடைய விருப்பம் தகஜத்தை டைமை பொறுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பாட்டுக்கு வருவேன்னு ஒரு முடிவெடுத்தால் நீங்கள் ரமதானை வரவேற்று விட்டீர்கள் வரவேற்கலாமா இன்ஷால் முப்பது நாள் முப்பது தகஜ் அடுத்து இஃப்தார்ல நோன்பு துணுக்கிறது ஒரு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடியே உட்காந்துருவேன் உட்காந்து துவா ஓதுவேன் துவா செய்யாமல் நோன்பு திறக்க மாட்டேன் இது ஒரு முடிவு செய்யலாமா ஏதாவது ஒரு துவா என்னோட பாவத்தை மன்னிச்சுக்கோன்னு ஒரு துவா என் பெற்றோர்கள் நீ கபவுல் செய்யணும் ஒரு துவா எங்க வீட்டில் இவங்க உங்களுக்கு இப்படி நீண்ட ஆரோக்கியத்தை கூட ஆயுள்ள கொடுனு ஒரு துவா ஏதோ ஒரு துவா இம்மை சார்ந்து மறுமையை சார்ந்து துவா செய்யாம இப்தார் செய்யக்கூடாது சில பேர்லாம் அப்படி ரன்னிங்லயே ஓடி வந்து பேச்சு மழுத்த எடுத்து அப்படியே போட்டு அப்படியே கஞ்சி குடிச்சிடு என்ன இப்தார் இந்த இப்தார்ல துவா செய்யறதுல இன்னொரு பெரிய நன்மை பெரிய நன்மை என்ன தெரியுமா இந்த கஞ்சியை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கறது பெரிய அதாகும் ஆமாங்க பார்த்தீங்கன்னா அந்த நேரம் இருக்கு ஆறு இருபத்தி அஞ்சா இருக்கும் இருபதுக்கே வரிசையில் உட்காந்துருவார் இருபதுக்கே குற்றாவையும் வச்சிருவா இருபதுக்கே அந்த பொண்டாவோடையும் பக்கத்துல இருக்கும் இவர் இருபதுல இருந்து கடியாட்ட பார்ப்பார் கஞ்சிய பார்ப்பார் வடைய பார்ப்பார் எல்லாத்தையும் பார்ப்பார் ஒவ்வொரு ஐட்டமா பார்ப்பார் இப்போ என்ன தெரியுமா ஈமானுக்கும் கஞ்சிக்கும் போராட்டம் கொஞ்ச நேரம் கழிச்சு இருபத்தி ரெண்டு தான் ஆகும் நமக்கு என்னமோ அந்த நேரத்துல கடிகாரம் ஓடாத மாதிரியே தெரியும் கடிகாரம் ஓட இடநெட்ல இதையும் பார்த்துக்குவார் கரெக்டாக தானே போகுது அப்படின்னு கேட்டுக்குவார் சும்மா இருப்பாரா அந்த கஞ்சி அப்படியே ஆடை கோத்து நிற்கும் ஒரு ஆட்டை ஆட்டி விடுவார் இதெல்லாம் என்னங்கிறீங்க ஈவன் அங்கே இழுத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம் பேசாம ஒரு துவா செய்ய ஆரம்பிச்சுட்டா முடிக்கிறப்போ முடிச்சுட்டு குடிச்சிடலாமல்ல இதெல்லாம் பண்றது ஆறு இருபத்தி ரெண்டு தான் ஆகும் அப்புறம் என்ன பண்ணுவார் தெரியும் இருக்கிற வடையெல்லாம் பிரிச்சு உள்ளே போடுவார் போட்டு பூரா வடை பூண்டா எல்லாத்தையும் உள்ள போட்டாலும் இருபத்தி மூணு தான் ஆகும் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி மோதினார் எல்லாத்துக்கும் ஒரு வாழைப்பழம் கொடுப்பாங்க அவர் கொண்டு வருவார் என்ன பண்ணுவார் தெரியுமா இருபத்தி நாலுக்கு பொறுமை எடுத்து போய் வாழைப்பழத்தை வச்சு உள்ள போட்டுருவார் சில பேர் கஞ்சி குடிக்கிறத பார்த்தா அது இருபதுக்கு வைக்கும் போது கஞ்சியா இருந்து இருபத்தி அஞ்சுக்கு பஞ்சாமிரதமா மாறிடும் இதெல்லாம் அஞ்சு நிமிஷத்துல நடக்கும் அந்த டைம்ல மோதினாரு ஏதாவது சுவிச்சு போடுறதுக்கு வந்திருப்பார் இந்த சொல்லாம இன்னும் இங்க இருக்கிறாரு அப்படின்னு அந்த மேல ஒரு வேகம் வரும் அவர் டைம் ஆனால் தான் சொல்லுவார் எல்லாம் உங்கள் அபிசுப்தும் அபிகாமந்தும் சொல்ல வர்றது இஃப்தாரில் துவா செய்யாமல் இஃப்தார் செய்யக்கூடாது அது ஒன்று இமாம் அவர்கள் ஓது எல்லாரும் மாமே சொல்லுகிற அடிப்படையிலான துவாவாக கூட்டாக இருக்கட்டும் அல்லது தனியாக இருக்கட்டும் எப்படி ஷகர் என்பது தஹஜத்தை தொழுதுட்டு தான் செய்கிறீங்கனோம்

ரம்ஜான்ல நடக்கிற பெரிய தவறுகள்ல நான் மூணு விஷயம் சொல்லிருக்கேன் இப்ப நாலாவது விஷயம் என்னன்னா அப்படியே சோகமா உக்காந்து என்னன்னா நோம்பு வச்சிருக்காரு படுத்துக்கிட்டே இருப்பான் என்னன்னா அயோ நோன் வச்சிருக்காரு நோம்பு வச்சிருக்காரு நோம்பு வச்ச பயணம் ஐயோ நோன் போச்சிருக்காரு என்ன இது என்ன நோன்பு வச்சிட்டு உன்னை வந்து ரொம்ப பில்டப் கொடுக்க சொல்லி இங்க யாரும் சொல்லலை சில பேர் தலையும் செய்ய மாட்டான் ஒரு மாதிரியாவது கிடக்கிறது பாக்குறதுக்கே பரிதாபமா ஐயோ பாவம் இவன் சாப்பிட்டா பரவாயில்லையே யார் ஐயோ நோன்பு வச்சுட்டு தூங்குறாரு அவரை எழுப்பாதீங்க என்ன நோம்பு வச்சுட்டா இப்படியே சோகமா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தது யாரு நோம்பு வச்சிட்டா இப்படியே ரொம்ப பில்டப் உனக்கு நல்லா தெரியும் பதில் போர் ரம்ஜான்ல நடக்குது பதினேழு நோன்பை வச்சுட்டு தான் பதில் நடந்தது போருக்கு போறோங்கிறதுனால யாரும் பதில் இன்னைக்கு நோம்ப விடல வாழை எடுத்துட்டு போய் வாழ்வா சாவாங்கிற களத்துல ரெண்டு சண்டை போற நிக்கிறவங்க எங்க இவன் கொஞ்சம் கடைக்கு போடான அவன் நோன்பு வச்சுட்டு படுத்திருக்காரு என்ன நோன்பு வச்சுட்டு படுத்திருக்காரு அதனால நோன்பு வைத்தது என்பது சோகத்தையும் இயலாமையையும் இதையெல்லாம் வெளியே காட்டுறதா இல்ல எத்தனை விஷயம் ஆச்சுங்க என்னமோ ஞாபகத்துல இருந்தா போதும் ரமதான்ல அடுத்து ஒரு பெரிய விஷயம் இது எல்லா பிரித்தனாவும் பள்ளியாசையில் தான் நடக்கும் எல்லா பிரித்தனாவும் வந்து நேரம் படுத்துக்க வேண்டியது பள்ளியாசையில் அது மற்ற நாளில் வரமாட்டாங்களா வீட்டில் சாப்பாடு இல்லை போ பள்ளியாசலுக்கு அப்படி வந்து படுத்துக்க வேண்டியது ஆண்டவனே நாயனை யாரை பற்றியாவது பேசி தலைக்கு செய்தியை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டு இல்லாது பொல்லாத இல்லை இருக்கிற நோம்பெல்லாம் அங்கே பத்து நிமிஷத்துலேயே போயிடும் இவர் சும்மா வவுத்து நோம்பு வாய் நோம்பு வைக்காம எல்லாம் நடக்கும் அல்லாவது

நான் இது சம்பந்தமா நிறைய ஹதீஸ் சொல்ல முடியும் உங்களுக்கு தெரியும் உங்களுடைய வயிறு மட்டும் காய போட்டு நோன்பு வைப்பதால் அல்லாவுக்கு உணவையும் குடிப்பையும் மட்டும் நிறுத்துபவர்களை அல்லாஹ் அப்படியெல்லாம் எந்த தேவையும் இல்லாதவன் உண்மையாலுமே இந்த நோன்பு வைக்கிறது மற்ற மார்க்கம் தடுத்திருக்கிற காரியங்களை விட்டுத்தான் நோன்பு வைக்க வேண்டும் இதெல்லாம் வந்து ஒரு நோம்புல நம்மள்ட பரவலா நடக்கக்கூடிய விஷயங்கள் லாஸ்ட் விஷயம் இவாதத்துல இருந்தா நைட்டு முடிக்கலாம் சில பேர் பேரு ரம்சான்ல தராவை தொழுதுட்டு சகரு வரையும் உட்காந்துருவான் அல்லா பேர் அரட்டையா ஓடும் என்ன மாப்பிள்ள தூங்கலையா ரம்சான்ல போய் தூங்குவாங்களா அதே வேற இல்ல ரம்சான்ல திண்ணில உட்காந்து சொல்லி எங்க சொன்னாங்க சில பேர் அது இனிமே தெரியல சகரு வரையும் முழிச்சிருக்கணும் நல்லா அரட்டை அடிக்கணும் அவங்க என்ன தெரியுமா அவர் இபாதத்துல இருக்காரு ஒரான் ஓதுறவங்க ரம்ஜான்ல முடிச்சிருக்கலாம் தொழுதுட்டு இருக்கவங்க முடிச்சிருக்கலாம் இபாதத்துல இருக்கிறவங்க முடிச்சிருக்கலாம் ஒண்ணும் கிடையாது இவரு இங்க ஒரு பத்தரை மணிக்கு தராவியா முடிஞ்ச ஒன்னு பிஸ்மில்லான்னு போய் உட்காந்தா சில பேர் நினைக்கிறாங்க நம்மளையே சொல்ற மாதிரி இருக்குது சில பேர்லாம் வேகமாக தலையாடுற மாதிரி கேட்கறதை பார்த்தா தெரியுது நிறைய ஊர்ல அப்படித்தாங்க உட்காந்து விடிய விடிய பேச வேண்டியது அப்புறம் பகல்ல தூக்க வேண்டியது என்னன்னா ரம்சான்ல போய் தூங்குவாங்களா அப்படிங்கிறா இவாதத்தா இருந்தா தான் ரம்சான்ல முடிச்சிருக்கணும் அன்வான்டா உட்காந்து அரட்டை அடிக்கிறதுக்கு ரம்சான் முழிக்கிறது இதெல்லாம் பரவலா எங்க பகுதியில நான் பார்த்த தப்புகள் அதனால உங்கள்ட்ட சொல்றேன் இது இந்த ரமதான் இவைகள் எல்லாம் செய்ய வேண்டும் குறிப்பாக நான் துவக்கத்துல சொன்னது போல புனித ரமதான் தகஜத்து முப்பது நாளும் தொடுகிற ரமதானாக இருக்கட்டும் முப்பது இத்தாரும் துவாசைகிறவராக இருக்கட்டும் நான் ஆரம்பத்தினுடைய பயானின் துவக்கத்தில் சொன்னது போல் நல்ல காரியத்தை முடிந்த அளவு செய்யுங்கள் தீய காரியத்தை அறவே செய்யாதீர்கள் என்கிற அந்த முடிவுக்கு இன்ஷால்லா நாம் வருவோம்